அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து தினமும் ஒரு ஹதீஸ் நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்தவராக ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நூல் புகாரி ஹதீஸ் எண் முப்பத்து எட்டு அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே நோன்பு என்பது அல்லாஹுவின் கட்டளை அதற்கு கீழ்படிந்து நடப்பது அடியார்கள் மீது கடமை கட்டளை கடமை இதையெல்லாம் கடந்து நோன்பு நோற்பவர்களுக்கென்று பல வகையான நன்மைகளை இஸ்லாம் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறது நோன்பாளிகளுக்காக சொர்க்கத்தில் நுழைவதற்கு தனி வாயில் மேலும் நோன்பாளிகளுக்கு தானே கூலி தருவதாக அல்லாஹுடைய வாக்குறுதி என்றெல்லாம் ஏராளமான சுப செய்திகள் சொல்லப்பட்டாலும் எல்லாவற்றிற்கும் மகுடம் வைத்தார் போன்று நோன்பு நோற்பதன் மூலமாக நோன்பாளிகளுடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற சுப செய்தியையும் அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் அன்பிற்குரியவர்களே கூடுதலாக ஒரு தகவலை இந்த நேரத்தில் பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது திருக்குரானிலும் ஹதீஸிலும் எங்கெல்லாம் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற வாசகம் பயன்படுத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதையே நாம் பொருளாக கொள்ள வேண்டும் இஸ்லாத்தை பொறுத்தவரை பெரும் பாவங்களை செய்தவர் அதற்காக தௌபா செய்யாமல் அதற்குரிய மன்னிப்பை பெற முடியாது என்று மிகத் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது எனவே எங்கெல்லாம் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் முந்தைய பாவங்கள் அழிக்கப்பட்டுவிடும் என்ற வாசகங்கள் வருகிறதோ அங்கெல்லாம் அந்த வாசகங்கள் சிறு பாவங்களைப் பற்றி பேசுகின்றன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் وآخر دعوانا عن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته